அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல படைக்கப்பட்டாங்களா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல படைக்கப்பட்டாங்களா?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் முதல்ல படைக்கப்பட்டாங்க. அப்படித்தான் நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம். ஆனா யதார்த்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல தான் படைக்கப்பட்டாங்க. எப்படி படைக்கப்பட்டாங்கன்னா, மனிதராக படைக்கப்படலை. என்ன படைக்கப்படலை? மனிதராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ பிறந்தாங்க? ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா நபிமார்களும் வந்த பிறகு கடைசி நபி ஸல்லல்லாஹு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள்ல கடைசியாக யார் வந்தா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. கரெக்டா? ஆனா அல்லாஹ் தஆலா முத முதல்ல படைக்கணும்னு நினைக்கிறான். ஹதீஸ்கள்ல வருது, குன்து கன்சன் மக்ஃபியன் ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப ஃபகலக்துல் கல்க. நான் மறைக்கப்பட்ட பொக்கிஷமாக இருந்தேன், நான் அறியப்பட வேண்டும் என்று விரும்பினேன். அல்லாஹ் தாலாவை அவன் யாருன்னு நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறான். அப்ப நாலு பேர் வேணும்ல, நாலு பேர் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும்னா நாலு பேர் முதல்ல வேணும்ல. இப்ப அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று விரும்பினேன். ஃபகலக்துல் கல்க, அதனால என்ன செஞ்சேன், படைப்புகளை படைத்தேன் அப்படின்னு சொல்றேன். அல்லாஹ் தாலா படைப்புகளை படைத்தான். அப்ப நம்மளாம் எதுக்காண்டி படைக்கப்பட்டிருக்கோம்? அல்லாஹ்வை அறியணும். அல்லாஹ்வை திக்ருன்னா நினைவு கூர்றது. அறியறதுன்னு சொன்னா முதல்ல அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சாதானே அல்லாஹ்வை நம்ம நினைவு கூற முடியும். சரி, அது வேற டாபிக். அப்ப அல்லாஹ் தாலாவை யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம அல்லாஹ்வை என்ன செய்யணும்? தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சரியா? அது தனி டாபிக். இப்ப அல்லாஹ் தாலா படைப்புகளை படைக்கணும்னு நினைச்சு முத முதல்ல படைச்சது யாருன்னு சொல்லி கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நூர் நூறாக படைச்சான். நூறுன்னு சொன்னா லைட்டு, பிரகாசம், வெளிச்சம் அப்படி அர்த்தம் இல்லை. அந்த மாதிரியான ஒண்ணுதான். ஆனா அது எப்படி இருக்குங்கிறது யாருக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தாலா குர்ஆன்ல நூர் அப்படின்னு சொல்றான். குர்ஆன்ல என்னன்னு சொல்றான்? நூர் அப்படின்னு சொல்றான். எங்க சொல்றான்? சூரத்துல் மாயிதால சொல்றான். பல இடங்கள்லயும் ஆ, சூரத்துல் மாயிதால பதினஞ்சாவது ஆயத்தா சொல்றான். கது ஜாஅக்கும் மினல்லாஹி நூறு வ கிதாபும் முபீன். உங்களிடத்திலே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு நூர், நூறும் ஒரு கிதாபும் முபீன், தெளிவான ஒரு வேதமும் வந்தது. அல்லாஹ்ட்ட இருந்து என்ன வந்திருக்கு? மொத்தம் ரெண்டு வந்திருக்கு. ஒண்ணு என்னது? வேதம், தெளிவான வேதம். இன்னொன்னு நூறு வந்தது. நூறுனா யாரு?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல பேர், பல இமாம்கள், ராசி இமாமு, பல குர்ஆனுடைய விளக்க உரைகள்ல ஆலூசி, தபரி, இந்த மாதிரி நிறைய கிதாபுகள்ல என்ன வந்திருக்குன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா நூர் அப்படின்னு யாரை சொல்றான்னா, யாரை சொல்றான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்றான் அப்படின்னு பல தப்சீர்கள்லயும் வருது. பல கிதாபுகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நூர், அல்லாஹ்வே நூறுன்னு சொன்ன பிறகு மத்தவங்க நூறுன்னு சொல்றதுக்கு என்ன நூர் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது என்ன செய்யாது, தெரியாது. இப்ப அல்லாஹ் தஆலா அந்த நூர்ல இருந்து தான் மத்த எல்லாத்தையும் படைச்சான். எதை படைச்சான்? அரிஷ் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம்ல, குருசி அப்படின்னு போடுற ஆயத்துல் குர்சி அப்படின்லாம் கேள்விப்படுற குருசி, அரிஷு, குருசி. அல்லாஹ் தஆலா வந்து ஒரு பேனா வச்சு அதை வச்சு தான் இந்த உலகத்துல எல்லாத்தையுமே எழுதுனான். என்னென்ன நடக்கணுமோ எல்லாத்தையும் என்ன செஞ்சான், எழுதுனான். அதுக்கு பேர் கலம் அப்படின்னு பேர். அப்ப பேனான்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பேப்பர்னு ஒண்ணு இருக்கும்ல, அதுக்கு பேர் லவ்ஹ் அப்படின்னு பேர். அதுக்கு பேரு லவ்ஹ் அப்படின்னு பேர். இது எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா எதிலிருந்து படைச்சான்? எதிலிருந்து படைச்சான்? யாருடைய நூறு?
அல்லாஹ்
யாருடைய நூறு?
ரசூல்
ஆ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான் அல்லாஹ் தஆலா தன் நூறிலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூரை படைத்தான். அந்த நூறிலிருந்து மற்ற இந்த எல்லாத்தையும் என்ன செஞ்சான், படைத்தான் அப்படின்னு சொல்லி வருது. நான் சொல்லல, இந்த திர்மிதி, இந்த கிதாப் பேர் என்ன படிக்கிறியா? தெரியுதா? திர்மிதி. இந்த திர்மிதியில மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸ் முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது பேஜில் இருக்கு. ஹதீஸ் நம்பர் என்ன? மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, நம்ம என்ன சொன்னோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தானே முதல்ல படை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் மனிதராக முதன் முதலில் படைக்கப்பட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமே அல்லாஹ் எதுல இருந்து படைச்சான்?
மண்ணு களிமண்.
எந்த அதுல இருந்து படைச்சான்? அந்த களிமண் எல்லாமே அதனுடைய மெட்டீரியலா எதுல இருந்து படைக்கப்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நூறிலிருந்து படைக்கப்பட்டது. நான் சொல்லல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, தூதுத்துவம் உங்களுக்கு எப்போது உறுதியானது? அதாவது மத்தா வஜப் யா ரசூலுல்லாஹ் மத்தா வஜபத் லக்கன் நுபுவா, நுபுவத்துன்னு சொல்றோம்ல, ரசூலுல்லாஹ் நபி அப்படின்னு ஒரு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டாங்கல்ல, அது எப்ப கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு எப்பொழுது அது கடமையானது அப்படின்னு கேட்கும் பொழுது நாம என்ன சொல்லுவோம்? ரசூலுல்லாஹ் எப்ப நபியானாங்க?
நாற்பது.
நாற்பது வயசுன்னு சொல்லுவோம்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாற்பது வயசுல இல்ல, வாதமு பைன ரூஹி வல் ஜஸத், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடலுக்கும் உயிருக்கும் மத்தியில் இருந்தபோது. இன்னும் ரசூல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடல் இப்படி இருக்கு, உடல்ல உயிர் வேணும்ல, உடல் தனியா உயிர் தனியா இருக்கு, இன்னும் அது ஒண்ணு சேர்ந்தாதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிப்பாங்க, அப்படிதானே? இந்த ரெண்டும் தனித்தனியாக இருக்கும் பொழுதே யார் நபியா இருந்தாங்க?
ரசூலுல்லாஹ் இந்த உடலோட இல்லை, இந்த உடலோட இல்ல, நூறாக இருந்தாங்க. என்னவா இருந்தாங்க? நூறாக இருந்தாங்க. நாம சொல்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெறும் இந்த நாற்பத்தி அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாங்கல்ல இந்த பூமியில. இந்த அறுபத்தி மூணு வருஷம் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக வேண்டிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா கேட்கறான். நம்ம என்ன சொல்றோம்? நபிமார்கள் எதுக்காக வேண்டி வந்தாங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ரசூலை பத்தி சொல்றதுக்காக வேண்டி வந்தாங்க. நபிமார்கள் அல்லாஹ்வை சொல்றதுக்கு மட்டும் வரல. எல்லா நபியும் ஆதம் நபியிலிருந்து எல்லா பேருமே எதுக்காக வந்தாங்கன்னா, எனக்கு பின்னால முகம்மதுன்னு ஒருத்தர் வர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு ஒரு நபி வருவாங்க. அந்த நபியை நீங்க இ- எப்ப இப்பவே அவங்க ஆ- ஆதம் நபி சொல்லுவாங்க தான் மகனுக்கு, தனக்கு பின்னாடி எத்தனையோ பல ஆ- நூறாண்டுகளுக்கு பிறகு வர போறாங்க. ஆனா ஆதம் நபி என்ன சொல்லி வைக்கிறாங்கன்னா, எனக்கு பின்னால ஒரு நபி வருவாங்க, அவங்க மீது ஈமான் கொள்ளணும் அப்படின்னு யாரு சொல்லுவா? ஆதம் நபி யார்கிட்ட சொல்லுவாங்க? தன்னுடைய பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க அவங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க அவங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க. இப்படியே நபிமார்கள் என்ன செய்வாங்க? நம்மளுடைய கலிமா என்னப்பா? நம்ம முஸ்லீம் ஆகணும்னா என்ன சொல்லணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லணுமா? ஆனா எல்லா நபிமார்களும் கலிமா சொல்லணும். இப்போ ஆதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம ஈமான் கொள்ளணும்னா அந்த மக்கள் எப்படி கலிமா சொல்லணும்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் ஆதமு சஃபியுல்லா அப்படின்னு சொல்லணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம கலிமா சொல்லணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லா. மூசா அலைஹிஸ்ஸலாம் கலிமா சொல்லணும்னா ஈசா மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள் ஈமான் கொள்ளணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லா அப்படின்னு கலிமா சொல்லணும். நாம என்னன்னு சொல்லுவோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோமா? இந்த கலிமா நமக்கு மட்டும் சொல்ற கலிமா இல்ல. எல்லா நபிமார்களும் தான் நபி ஆகணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு தான் அடுத்த விஷயங்களை சொல்லணும். புரியுதா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆதம் இப்போ என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்கள்லாம் பூமிக்கு வர்றதுக்கு முன்னால ஒரு மீட்டிங் போடுறான். குர்ஆன்ல வருது, இது அஹதல்லாஹ் மீசாக்கன் நபியின், அல்லாஹ் நபிமார்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய ரூஹுகள் எல்லாம் ஒண்ணு கூட்டுறான். ரூஹுகள்லாம் என்னது? உடல் இல்ல, இன்னும் பூமி ப- பூமிக்கெல்லாம் அவங்க வரல, அவங்களுடைய உயிர் மட்டும் ஆத்மாக்கள் மட்டும் இருக்கு. அதுல ஒரு மீட்டிங் போடுறான். அல்லாஹ் தாலா கூப்பிட்டு எல்லாத்தையும் ஒரு உடன்படிக்கை எடுக்கிறான். நான் சொல்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு கேட்கிறான். என்ன? லமா ஆதைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா, உங்கள்கிட்ட ஒரு வேதம் வரும், ஒரு ஹிக்மத்தும் வரும், ஞானமும் வரும். சும்மா ஜாக்கும் ரசூலும் முசத்திகுன், பிறகு உங்களிடத்திலே ஒரு ரசூல் வருவார், அவர் உண்மைப்படுத்துவார், உண்மை என்று சொல்லுவார். லிமா மஅக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தாலா தந்தான்ல வேதத்தையும் அந்த ஹிக்மத்தையும் தந்தான்ல, அந்த ரெண்டையும் உண்மை என்று சொல்லக்கூடிய ஒரு நம்ம அப்படித்தானே சொல்லுவோம். தௌராத் மூசா அபுரானி, ஜபூர் தாவூது யூனானி, இஞ்சில் ஈசா சுரியானி, ஃபுர்கான் முகமது அரபானி. இந்த நாளையும் நம்ம ஈமான் கொள்றோம்ல. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி. குதுபிஹில எல்லா வேதங்களும் வந்துருதுல. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன், நபிமார்களை கொண்டு ஈமான் கொண்டேன், ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொண்டேன், வேதங்களை கொண்டு ஈமான் கொண்டேன்னு சொல்றோம்ல. அப்ப எல்லா இப்ப இந்த உங்களுக்கு பிறகு ஒரு நபி வருவாரு, அவர் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க எது எதெல்லாம் கொண்டு வந்தீங்களோ அது உண்மைன்னு சொல்லுவாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா கேட்கறான், இப்படி ஒருத்தர் வருவார்ல, ல துமினுன்ன பிஹி வல தன்சுரன்னஹு, அப்படி வரும் பொழுது நீங்கள் அவரை ஈமான் கொள்ள வேண்டும். இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வரல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வரல, மூசா அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வரல. ஆனா அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அப்பவே சொல்றான் என்னன்னு, உங்களை அனுப்புவேன் பூமிக்கு, நீங்க அவரை கொண்டு ஈமான் கொள்வீங்களா, அவருக்கு உதவி செய்வீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க எல்லாரும் அக்கறத்தும் அகல்த்தும் அலாதாரிக்கும் சரி இதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோடனே காலு அக்கறர்னா, நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஒப்பு இக்கரா அக்கறர்னா தெரியுதா, இக்கராரும் பில்லிசான், தஸ்தீக்கும் பில் கல்வி இக்கராரும் பில்லிசான் உனக்கு நாட்டம் இல்லை, அந்த அக்கறர்னா தான் இக்கராரும் பில்லிசான், அக்கறர்னான்னு சொல்றாங்க. இப்போ அல்லாஹ் சொல்றான், ஃபஷ்ஹது அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன், நீங்கள் எல்லாரும் சாட்சியாளராக இருங்க, நானும் உங்களோட சாட்சியாளராக இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இது எதுக்கு சொல்றேன்னா, எல்லா நபிமார்களும் என்ன சொல்லிட்டு தான் வந்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் பத்தோட ஒண்ணு இல்ல, எல்லா நபிமார்களோட ரசூலுல்லாஹ் ஒரு நபி அப்படி இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரப்போறாங்க வரப்போறாங்க வரப்போறாங்க. முன்னாடி எல்லாம் அரசர் வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னு சொல்லி கேட்டா பட்டர் சொல்றாங்க, அரசர் வருகிறார் வருகிறார், ராஜாதி ராஜா ராஜா மாத்தாண்ட அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீல்ல அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ரசூல்லா வரப்போறாங்க ரசூல்லா வரப்போறாங்க ரசூல்லா வரப்போறாங்கன்னு சொல்றதுக்கு வந்தவங்க தான் மற்ற நபிமார்கள். புரியுதா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பெரிய உயர் அந்தஸ்துல உள்ளவங்க. அவங்க சாதாரண நம்மள மாதிரி ஒரு ஆளா இருந்தா இதுக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு நபி வரப்போகிறார் வரப்போகிறார் வரப்போ சொல்லணுமா? தேவையில்லை இல்ல. ஆனா யாருக்கு எடுத்தாங்க அப்படி உடன்படிக்கை? அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எடுத்தான். இத நான் மட்டும் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் தான் முதல் படைப்பு, நான் தான் முதல் படைப்பு, நான் தான் முதல் படைப்பு அப்படிங்கிறத ரசூல்லா அவ்வளவு கலக்கல்லாஹு நூரி, என்னுடைய நூரை தான் அல்லாஹ் தஆலா முதல் முதலில் படைத்தான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா படைத்தான் யார் சொல்றா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி இமாம் இருக்காங்கல்ல, புகாரி இமாமுடைய உஸ்தாதுடைய உஸ்தாத் யாரு? உஸ்தாதுடைய உஸ்தாத் அவங்க பேர் அப்துல் ரஸாக் அப்படின்னு சொல்லுவாங்க, சொன்னானி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேர்ல முசன்னஃப் அப்துல் ரஸாக்னு ஒரு கிதாபே இருக்கு, ஹதீஸ் கிதாப். அவங்க ஹிஜ்ரி நூத்தி இருபத்தி ஆறுல பிறந்து இருநூத்தி பதினொன்னுல வஃபாத்தானாங்க.
ஹிஜ்ரி எப்ப? ரெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்தாங்க ஹிஜ்ரியில. இன்னைக்கு எத்தனாவது நூற்றாண்டு? ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூத்தி சொச்சம். சரியா? ஆயிரத்தி நானூறாவது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது எட்ட ஏழாவது ஹிஜ்ரியில நம்ம இருக்கோம். சரியா? இவங்க எப்போ வாழ்ந்தாங்க? ஆயிரத்தி இரு நூத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி நூத்தி இல்லை நூத்தி இருபத்தி ஒண்ணுல வாழ்ந்தாங்க. ரொம்ப முன்னாடி வாழ்ந்தவங்க. அவங்க முத முதல்ல ஒரு கிதாப் எழுதுறாங்க, ஹதீஸ் கிதாபு. அந்த ஹதீஸ் கிதாபுடைய முதல் பாடமே என்ன தெரியுமா? ஈமான பத்தி உள்ள பாடம். ஃபர்ஸ்ட் ஹதீஸு பாபுன் ஃபி தஹ்லீக்கி நூரி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நூரை படைப்பது சம்பந்தமாக உள்ள பாடம். அல்லாஹ் தஆலா என்ன படைச்சா? ஃபர்ஸ்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நூரை படைச்சா. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? லகத் ஜாஅக்கும், இங்க காணோம், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முனி முபீன் அப்படின்னு சொல்றான். புரியுதா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நூறுன்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் தஆலா முதல் முதல்ல படைச்சது யார? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நூரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரப்போறாங்க அப்படிங்கிறத முன்னாடியே எல்லா நபிமார்களும் சொல்றாங்க. நான் தான் முதலில் படைக்கப்பட்டேன் அப்படிங்கிறத எங்க சொல்றாங்கன்னா ஹதீஸ்ல சொல்றாங்க. எல்லாரும் மௌத்தா போயிருவோம், சூறு ஊதுன பிறகு எல்லா பேரும் என்ன செஞ்சிருவோம்? மௌத்தா போயிருவோம். மௌத்தா போன பின்னால முதல் முதலில் யார் எழுப்பப்படுவா அப்படின்னு சொல்லி கேட்டா, யார் முதல் முதலில் படைக்கப்பட்டாரோ அவர் தான் முதல் முதலில் எழுப்பப்படுவார். முதல் முதலில் யார் படைக்கப்பட்டாரோ அவர்தான் முதல் முதலில் எழுப்பப்படுவார். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அதை சொல்றான், கமா பதஅக்கும் தஅவுதூன், நீங்க எப்படி வந்தீங்களோ அல்லாஹ் தஆலா எப்படி ஆரம்பிப்பான்னா, கமா பதனா அவ்வல் ஹல்கி நுஈதுஹு நுஈதுஹு, படைப்புகளில் முதலாவதை நாம் எப்படி தொடங்கினோமோ, எப்படி நம்ம படைக்க ஸ்டார்ட் பண்ணோமோ, யாரை ஃபர்ஸ்ட் படைச்சோமோ அவங்கள தான் நம்ம என்ன செய்வோம், முதல்ல எழுப்போம். அப்படின்னு பார்த்தா யாரை ஃபர்ஸ்ட் எழுப்பணும்? ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் தான் நம்மளை முதல்ல எழுப்பணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபஇன்ன நாஸ யஸ்அகூன யௌமல் கியாமா, கியாமத்து நாள்ல எல்லா பேருமே மயக்கம் மட்டும் விழுந்துருவாங்க. ஃபஅகூனு அவ்வல மன் தன்ஷக்கு அன்ஹுல் அர்லு, பூமி பொளந்துட்டு முத முதல்ல வரக்கூடிய ஆள் யார் தான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். புரியுதா? இதே மாதிரி பல இடங்கள்ல சொல்றாங்க, லீ ஹம்சத்து அஸ்மாயின், எனக்கு அஞ்சு பேர் இருக்கு. யார் சொல்றா? ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு அஞ்சு பேர் இருக்கு. ஆனா முஹம்மத், முஹம்மது சொல்றோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோமா? சொல்லு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு. ரசூலுல்லாஹ்க்கு இன்னொரு பேர் அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது மாஹி அப்படின்னு பேர். என்னது மாஹி அப்படின்னு சொன்னா அனல்லதி இம்ஹுல்லா பியல் குஃப்ர, என்னை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா குஃப்ரையை அழிக்கிறான், அதனால எனக்கு மாஹின்னு பேரு. அனல் ஹாஷிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லதி யுஹ்ஷருன் நாசு அலா கதமி, என்னுடைய பாதத்தில் தான் எல்லா படைப்புகளும் எழுப்பப்படும். முதல்ல யார் தான் எழுப்பப்படுவா? அதனால ரசூலுல்லாஹ்க்கு ஒரு பேரே இருக்கு ஹாஷிர் அப்படின்னு. முதல் முதல்ல யாரை படைக்க போய் தான் முதல்ல எழுப்புறான்? ரசூலுல்லாஹ் படை. ஆனா ரசூலுல்லாவை இந்த பூமியில் நபியவர்கள் வந்தது மனித உருவத்தில் வந்தது எப்ப? ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால. புரியுதா? ரசூலுல்லாஹ் என்னவாக படைக்கப்பட்டாங்க? முதல்ல எப்ப படைக்கப்பட்டாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப என்னவா இருந்தாங்க? நபியா இருந்தாங்க. நபியா இருந்தாங்க, நூறா இருந்தாங்க. புரியுதா? முதல்ல இந்த விஷயங்களை விளங்கிக்கணும். இந்த விஷயங்களை விளங்கி இதுல போட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. யாராவது குழப்பறான்னு என்ன செய்யக்கூடாது. நான் இப்ப ஏதாவது தப்பா காமிச்சேன்னா கிதாப் எடுத்துக்க தானே காமிச்சேன். நான் சொன்னது என்னைக்காவது உங்களுக்கு மாற்ற கருத்து இருந்திருக்கா? இருந்துச்சுன்னா எப்ப வேணுமோ என்ன செய்யல என்கிட்ட ஹஜரத் அப்படி நீங்க சொன்னீங்களே இப்படி இன்னொருத்தர் சொல்லி தர்றாரு அப்படி இப்படி சொன்னா இது தப்பா அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும்? இதை சொல்லி தந்த என்கிட்ட தான் கேட்கணும். புரியுதா? குழம்பிட்டு இருக்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.